Welcome to TNPSC AI videos. நம்ம group 4 group 2க்கு வந்து பார்த்தோன்னா 6th ஸ்டாண்டர்டில் ஜாகிரஃபியில் பேரண்டம் மற்றும் சூரிய குடும்பத்தை பற்றி பார்த்துட்ருக்கோம். இதுக்கு முன்னாடி ரெண்டு ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்த்துருந்தோம். இப்போ நம்ம செவ்வாயும் நெப்டியூன்லேருந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ செவ்வாய் ஒரு செந்நிற கோள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். செவ்வாய் புதனுக்கு அடுத்து ரெண்டாவது சிறிய கோளாகும். ரோமானிய போர்க்கடவுள் மார்ஸ் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. மேற்பரப்பில் இரும்பு ஆக்சைடு உள்ளதால் செந்நிறமாக தோற்றமளிக்கிறது. ஆகவே இது சிவந்த கோள் என அழைக்கப்படுகிறது. செவ்வாய் கோளின் வளிமண்டலம் மிகவும் மெல்லியதாக உள்ளது. துருவப் பகுதியில் பனியுறைகள் ஐஸ் கேப் காணப்படுகின்றன. செவ்வாயின் துணைக்கோள்கள் போபஸ் மற்றும் டீமஸ் ஆகும். இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம் ISRO செவ்வாய்க்கோளின் வளிமண்டலம் மற்றும் தரைப்பகுதியை ஆராய்வதற்காக 24/9/2014 இந்தியா மங்கள்யான் விண்கலத்தை அனுப்பியது. செவ்வாய்க்கோளை ஆராயும் நாடுகளின் பட்டியலில் ரஷ்யா விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனம், நாசா, ஐரோப்பிய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனத்திற்கு அடுத்ததாக இந்தியா நான்காவது இடத்தில் உள்ளது. அடுத்து வியாழன் பற்றி பார்க்க போகிறோம். வியாழன் ஒரு பெருங்கோள் அப்படின்னு நம்ம சொல்லலாம். சூரிய குடும்பத்தில் மிகப்பெரிய கோள் வியாழன் ஆகும். ரோமானியர்களின் முதன்மை கடவுளான ஜூபிட்டரின் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. நிலா மற்றும் வெள்ளி கோள்களுக்கு அடுத்ததாக விண்ணில் பிரகாசமாக தெரிவது இந்த வியாழன் கோளே ஆகும். தன்னைத்தானே மிகவும் வேகமாக சுற்றும் கோள் இந்த வியாழன் ஆகும். வியாழன் வளிமண்டலத்தின் ஹைட்ரஜன் மற்றும் ஹீலியம் போன்ற வாயுக்களால் காணப்படுகின்றன. மிக அதிக துணைக்கோள்களை கொண்ட கோள் வியாழன் ஆகும். வியாழனின் துணைக்கோள்கள் ஐயோ, யூரோப்பா, கனிமீடு மற்றும் கேலிஸ்டோ ஆகும். சனி அடுத்து பார்க்க போகிறோம். சனி ஒரு வளையங்கள் கொண்ட கோளாகும். சூரிய குடும்பத்தில் இரண்டாவது பெரிய கோள் சனி ஆகும். ரோமானிய வேளாண்மை கடவுளான சேட்ரான் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. பாறை துகள், பனித்துகள் மற்றும் தூசுக்களான பல பெரிய வளையங்கள் காணப்படுகிறது. 62 துணைக்கோள்களை கொண்டுள்ளது. சனியின் மிகப்பெரிய துணைக்கோள் டைட்டன் ஆகும். துணைக்கோள்களில் நைட்ரஜன் மற்றும் மீத்தேன் ஆகிய வாயுக்களை கொண்ட வளிமண்டலம் மற்றும் மேகங்கள் சூழ்ந்து காணப்படுகிற ஒரே துணைக்கோள் டைட்டன் ஆகும். சனிக்கோளின் தன் ஈர்ப்பு திறன் ஸ்பெசிஃபிக் கிராவிட்டி நீரை விட குறைவாக இருக்கும்.
சனி யுரேனஸ் உருளும் கோள். வில்லியம் சேர்சர் என்ற வானியல் அறிஞரால் 1781 கண்டுபிடிக்கப்பட்டது. தொலைநோக்கியால் கண்டுபிடிக்கப்பட்ட முதல் கோள் யுரேனஸ் ஆகும். மீத்தேன் வாயு உள்ளதால் இது பச்சை நிறமாக தோற்றமளிக்கிறது. கிரேக்க விண் கடவுளான யுரேனஸ் பெயரால் இது அழைக்கப்படுகிறது. வெள்ளிக்கோளைப் போன்றே இது கடிகார சுற்றில் சுற்றுகிறது. இதன் அச்சு 98 டிகிரி சாய்ந்து காணப்படுவதால் தன் சுற்றுவட்ட பாதையில் உருண்டோடுவது போன்று சூரியனை சுற்றி வருகிறது. யுரேனஸின் 27 துணைக்கோள்கள், அதாவது டைட்டானியா மிகப்பெரியதாகும். நெப்டியூன் அடுத்து இது குளிர்ந்த கோள்னு சொல்லுவோம். ரோமானிய கடவுள் பெயரால் கடல் கடவுளின் பெயரால் கொண்ட இக்கோளை பலத்த காற்று வீசும். 14 துணைக்கோள்களை கொண்ட நெப்டியூனின் மிகப்பெரிய துணைக்கோள் ட்ரைட்டன் ஆகும். இதில் காணப்படும் நீலம் மற்றும் வெள்ளை நிறமானது யுரேனஸ் கோளிலிருந்து இதை வேறுபடுத்தி காட்டுகிறது. நன்றி.